நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள்.
புரட்சி பாரதம் கட்சி திருவள்ளூர் மத்திய மாவட்டம் கடம்பத்தூர் பூண்டி ஒன்றியம் திருவள்ளூர் நகரம் அடங்கிய திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதி செயல் வீரர்கள் கூட்டம் கடம்பத்தூரில் நடைபெற்றது. இதில் இக்கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். ஏராளமான கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டனர். செய்தியாளர் MP ராஜா.
வாக்குச்சாவடி மட்டும் குறைஞ்சபட்சம் 100 வாக்குகளை சேகரிப்பதற்கான பணியை நாம், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கட்சிக்கான பலம் என்னன்னா ஓட் பேங்க் தான். அந்த ஓட் பேங்க் வைத்துதான் மட்டும்தான் தன்னுடைய கட்சி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த கட்சியாக திகழ முடியும் என்பதனை நான் இந்த இடத்துல கூறிக்கொள்ள கடமைப்படுகிறேன். அதுபோல 296 வாக்குச்சாவடியில் 100 ஓட்டுகளை சேகரிப்பதற்கான நம்மளுடைய பணியை செய்வதற்கான ஒவ்வொரு இளைஞர்களையும், அதாவது ஒவ்வொரு இளைஞர்களையும் இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய இளம் புரட்சியாளர் அவர்கள் மட்டுமே.
நம்ம ஒரே ஒரு வாக்குச்சாவடியில் 100 வாக்கு, நான் சொல்றது ரொம்ப குறைஞ்சபட்சம் சொல்றேன். நானே சாதாரண 100 வாக்கு வாங்கி கொடுப்பேன். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 200 வாக்கு கூட வாங்கி கொடுக்குற கெப்பாசிட்டி. அப்புறம் நம்மளுடைய ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கிறாங்க, அப்புறம் வார்டு மெம்பராக இருக்கிறாங்க, துணைத் தலைவராக இருக்கிறாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு உள்ளாட்சி தேர்தலில் நம்முடைய நிர்வாகிகள் வந்து நின்று தன்னுடைய வளர்ச்சிக்கான பணிகளை நாம் செய்தோம் என்று சொன்னால் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் 100 வாக்குகளை நம்ம பெற்றோம் என்று சொன்னால் ஒரு தொகுதியில் குறைந்தபட்சம் 30,000 வாக்குகள் பெறுவதற்கான கண்டிப்பாக நம்முடைய பெறுவதற்கான உரிமை நம்மளிடத்தில் இருக்கிறது. ஆனால் நம்ம எதுவும் செய்யறது கிடையாது. எதை செய்யறது இல்லைன்னா யாரையும் அரவணைச்சு செய்யறது கிடையாது. அரவணைச்சு சொன்னா இளைஞர்கள் மட்டும்தான் இருக்கணும். யாரையும் காசு கொடுக்க வேண்டிய அவசியம் நம்மளுக்கு தேவையே கிடையாது. நம்மளுடைய தலைவர் நம்மளை உருவாக்கிக்கிறாரு. அதற்கான தேவைகளை நாங்கள் செய்வோம், செஞ்சு காட்டுவோம் என்பதை இந்த இடத்துல நான் கூறி கடமைப்பட்டிருக்கிறேன். அது போல பார்த்தீங்கன்னா ஒரு வாக்குச்சாவடியில் 100 வாக்குகளை சேகரித்தோம் என்று சொன்னால் இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் 10 தொகுதிகள் இருக்குது. அந்த 10 தொகுதிகளிலும் குறைஞ்சபட்சம் 3 லட்சம் வாக்குகளை நம்ம பெறுவதற்கான சக்தி நம்ம கிட்ட இருக்கிறது. ஆனால் நம்ம யாரும் அதனுடைய வேலையை செய்யலை. செஞ்சு சொன்னீங்கன்னா கண்டிப்பா அதற்கான வேலையை நம்ம செய்யலாம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் முதல் முதலில் சட்டமன்ற தொகுதியுடைய கூட்டம் கடம்பத்தூர்ல நடக்குது. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. உண்மையிலே சொல்றேன், உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது.
சொல்றாங்கன்னா ஆளாளுக்கு இது பண்றான் அப்படின்னு பிரச்சனை பண்றாங்க, ஏதோ சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அது மாதிரி இருந்தா கட்சி தலைமை வேடிக்கை பார்க்காது, நீ வெளியே போயிடு ராஜான்னு சொல்லுவாங்க. நீ எந்த கட்சியில போய் சேர்ந்துக்கோ, இந்த கட்சியில இருக்கிறவன் கரெக்டா இருக்கணும், தலைமைக்கு கட்டுப்பட்டு இருக்கணும், என்ன கட்சி வேலை செய்யறவனா இருக்கணும். சும்மா போஸ்ட் வாங்கி வச்சுட்டு விசிட்டிங் கார்டு போட்டு போட்டு வச்சுக்கின்னு இந்த பஞ்சாயத்து பண்றதெல்லாம் வந்து கண்டிப்பா அதை ஏற்றுக்க மாட்டோம். இந்த ஒரு கூட்டம் பார்த்துக்கிறோம். ரெண்டாவது கூட்டத்துல கண்டிப்பா வரலனாக்கா அவனுடைய பதவி முடிஞ்சு. யாரு வரல எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா வேணாம். இப்போ யாரு பேர் சொல்லிக்கணும் அவங்க வந்துக்கிறாங்க, சொல்லாதவங்களாம் வரல. இதுதான் கணக்கு. அது மட்டும் கிடையாது, இப்போ கையெழுத்து வாங்கி வைக்கிறாங்க. ஏனே தோணுன்னு நடத்துறதா இல்லைங்க. ஒரு அரசியல் கட்சின்றது சாதாரண கிடையாது. எப்படியாப்பட்ட பெரிய பெரிய கோட்டீஸ்வரர்லாம் கட்சி நடத்த முடியாத போது விட்டுட்டான். என்ன நம்ம இவ்வளோ தூரம் நம்ம நடத்திட்டு இருக்கோம்னாக்கா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒத்துழைக்கணும். உங்கள் கட்சிக்கு உங்களுடைய கடமையை நீங்கள் செய்யுங்க. நம்ம கட்சியினுடைய கொள்கையை எந்த வித சூழ்நிலையிலும் என்ன நெருக்கடி வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் கொள்கையிலிருந்து மாற மாட்டேன் என்று உறுதியாக நிற்கிறவங்க தான் ஒரு கட்சியினுடைய தொண்டை. அவன் தான் கட்சியினுடைய தொண்டை. அது போலதான் இருக்கணும். இதை மாறி இருக்கிறது வந்து தேவையில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆகவே இது சம்பந்தமாக இந்த அமித்ஷா பார்லிமெண்ட்ல பேசுகிற அந்த வார்த்தையை திரும்ப பெற வேண்டும் என்றும், அல்லது சொன்னது தவறு என்று மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் வருகின்ற திங்கட்கிழமை சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நம்ம கட்சியினுடைய தலைமை சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் இருக்கின்றது.
23ஆம் தேதி, சாரி, ஏப்பா, எங்கப்பா? திங்கட்கிழமை 23ஆம் தேதி, வர திங்கட்கிழமை பள்ளிக்கூடத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைவரும் கலந்து கொண்டு நம்முடைய, அதாவது நம்முடைய திறமையும் நம்முடைய தகுதியும் நம்முடைய பலத்தையும், எங்களை தொட்டால் நாங்கள் எவ்வளவு பேர் திரும்பி நிற்கிறோம் பார், இல்லை திமிரி நிற்கிறோம் பார் என்று காமிப்பது போல் வள்ளுவர் கூட்டத்தில் நாம் கூட வேண்டும், கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.